அடுத்து கும்பம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த கும்பராசிக்கு 12 ராசிகள்லேயே நடக்க இருக்கின்ற அத்தனை 3 கிரக பெயர்ச்சிகளும் கும்பராசிக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது. எப்படின்னு சொல்றேன்னா, சாதகமற்ற அமைப்புல இருக்கிற ராகு கேதுக்கள் 18 வருடங்களுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய 3, 6, 11ஆம் இடங்கள் பாவ கிரகங்களுக்கு நல்ல இடம். அந்த 3, 6, 11ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல வந்து இப்ப ராகு வர்றாரு. அதுவும் அவருக்கு பிடிச்சமான கடக வீட்டுல வர்றது கும்பராசிக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் 11ஆம் வீட்டுல சனி பெயர்ச்சி நடக்கும். அந்த 30 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற லாபஸ்தான சனி, எதையும் லாபமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள்ல சனி வர்றதும் மிகப்பெரிய யோகம். இது மாதிரி அமைப்பு எப்போ ஒரு நாள்ல தான் வரும். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி 6ஆம் இடத்துல வர்றது ஒரு மேன்மையான ஒரு நல்ல கடனற்ற, கடன் வாங்க தேவையில்லாத சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலையும், தற்போது இருக்கின்ற 8ஆம் இடத்து அஷ்டம குரு எனப்படுகின்ற 8ஆம் இடத்து குரு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு மாறி இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் அனைத்தையும் கிடைக்க வைக்க இருக்கிறதுனாலையும், பாக்கியங்கள்னு சொன்னா வேலை, திருமணம், புத்திரம், மற்ற பண விஷயங்கள். ஆக வேலை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கலன்னு மனசுக்குள்ள ஏக்கப்பட்டுக்கிட்டு ஒரு பூட்டி வச்சிருந்தீங்களோ அத்தனை விஷயங்களும் முயற்சி இல்லாமலேயே, அதிகமான முயற்சி இல்லாமலேயே ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்புல கிடைக்கிறதுக்கான இது வருது. அடுத்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் லாபத்தை தருகின்ற 11ஆம் இடத்துல வர்றார். ஆக 3 கிரக பெயர்ச்சிகளும் ஒரு சேர ஒரு நல்ல விஷயங்களை தரக்கூடியது கும்பராசிக்கு மட்டும்தான். பொதுவாக நான் கும்பராசிக்காரர்கள் நிதானமானவர்கள், கொஞ்சம் மந்தமானவர்கள், சோம்பலானவர்கள்னு எழுதுவேன். இந்த சோம்பல் அனைத்தையும் நீங்கள் உதறி தள்ளி இன்றையில இருந்தே, இந்த வாரத்துல இருந்தே அத்தனையிலையும் சுறுசுறுப்பாக நடந்தீர்களானால் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடுத்த 3 வருடங்களுக்குள்ள நீங்க உணர முடியும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் கடவுள் வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்க இருக்கிறார். ரெண்டாவதாக கோச்சார பலன்கள் ஒரு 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 அளவுக்கு தான் வேலை செய்யும்னாலும் பிறந்த ஜாதகப்படி குருதசை குருபக்தி நடந்துகிட்டு இருக்கிறவங்க, ராகுதசை ராகுபக்தி நடந்துகிட்டு இருக்கிறவங்க, சனி தசை சனி பக்தி நடந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய மேன்மையான ஒரு காலகட்டம் ஆரம்பிக்குது. உங்க பிறந்த ஜாதகப்படி ராகு தசை ராகு புக்தியோ, சனி தசை சனி புக்தியோ, குரு தசை குரு புக்தியோ இது நடக்கிறவர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் ஒரு 3 வருடம் மிகச்சிறந்த நல்ல மேன்மையா தரும். இன்னும் துல்லியமாக ஒரு சில ஒரு ஒரு பலனை நான் சொல்ல போனா எப்படின்னா, உங்க ஆயுள் முழுக்க சம்பாதிக்க இருக்கிற பணமும் உங்க ஆயுள் முழுக்க சம்பாதிக்க இருக்கிற ஒரு நல்ல பேரு இந்த 3 வருஷத்துக்குள்ள உங்களால சம்பாதிக்க முடியும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியில பகவான் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு வழிகாட்டுதல்களை இன்னும் சில வாரங்கள்ல ஆரம்பிக்க இருக்கிறார். ஆகஸ்ட் 18க்கு மேல் அப்படியே ஒரு மாதிரியான அமைப்புகள் உருவாகும். இன்னொன்னு, நல்லவைகள் கெடுதல் தான் உடனே நடக்கும், நல்லவைகள் நிதானமாக தான் நடக்கும். ஆகவே வளர்ச்சி என்பது நிதானமாக தான் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் பிறந்தவொடனே எனக்கு லாட்டரி டிக்கெட்ல 10 கோடி ரூபா உள்ளலையேன்னு கேட்கக்கூடாது.
வளர்ச்சி என்பது நிதானமாகத்தான் இருக்கும். திரும்பி பார்க்கும்போது ஒரு 3 வருடங்களிலிருந்து திரும்பி பார்க்கும்போது கடந்த காலத்தை விட இந்த காலம் நாம் நன்றாக இருக்கிறோம் அப்படின்றது தான் இருக்கும். கோச்சார ரீதியா நல்ல பலன்கள் நான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து அந்த அனுபவிக்கிற அமைப்பு பிறந்த ஜாதகத்துல இருக்கணும். அதன்படி தான் வாழ்க்கை அமையும். ஆகவே முயற்சி செய்தால் இந்த வருடத்துல நீங்க வந்து அனைத்து சுகத்தையும் அனைத்து நலங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷ பலனை சொல்றேன்.